ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா சாஃப்டான பூ போல் puttu எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையை வச்சு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் மாவை வந்து பிசையணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. அதில் இருக்கிற கட்டியை வந்து உடைக்கிறதுக்கு வேறு ஒரு மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாவோட பதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து பிடிச்சிங்கன்னா அந்த ஷேப் வந்து மாறக்கூடாது. திரும்ப உதுத்து விட்டதுக்கப்புறம் பழையபடி மாவு மாதிரி வந்துடணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மிக்சியை வந்து ஓட்டக்கூடாது. ஜஸ்ட் 2 செகண்ட்ஸ் மட்டும் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியான மாவு கிடைக்கும். மாவு வந்து நல்லா உதிரி உதிரியாக கட்டி இல்லாத மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு puttu நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கரலாம். Puttu மேக்கரில் அஸ் யூஷுவல் நீங்கள் எப்போவும் puttu செய்கிற மாதிரி தேங்காய் பூ மாவு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூ மாவு இந்த மாதிரி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட சாஃப்டான puttu ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஈஸியாக புட்டு குழாயிலேருந்து எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். புட்டுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், வாழைப்பழம் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு, அப்பளம், கருப்பட்டி இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காரமாக வேணும்னா கடலைக்கறி இதை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட சாஃப்டான puttu வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தட் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.